I F Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்கும், ஒரு முக்கியமான நபரை சந்திக்கிறதுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, ப்ளஸ் டூ ரிசல்ட் நிறைய பேருக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிவேதா ப்ளஸ் டூவில் நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் இவங்களை கூப்பிட்டு வாழ்த்து சொல்லி இவங்களை வந்து பாராட்டி இருக்கிறாரு. ஸோ நிவேதா வந்து ஒரு திருநங்கை சார்ந்தவங்க. இவங்க வந்து இன்னைக்கு வந்து மார்க்ஸ் எடுக்கிறதுன்றதே உங்களுடைய சமூகத்தில் படிக்கணுன்றதே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதுலேயும் பாப்பா பாருங்க, படித்து நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கிறாங்க. ஸோ தமிழக முதல்வரே கூப்பிட்டு இவங்களை வந்து பிளஸ் பண்ணியிருக்காரு, விஷ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ என்ன மாதிரியான தருணங்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து வந்தாங்க அப்படின்றத நம்ம நிவேதாட்ட கேட்கலாம். வணக்கம் நிவேதா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம்.
நல்லா இருக்கீங்களா? ஸோ பன்னெண்டாம் வகுப்பு பொது தேர்வு, இது வந்து ஒரு சாதாரண ஒரு இது கூட இல்லை, பொது தேர்வு அப்படின்னும் போது உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே படிக்கும்போது எப்படி ஒரு பயத்தோட படிச்சீங்களா?
ஆமாம் மேம், எங்கள் வீட்டோட சூழ்நிலை வந்து எங்கள் வீட்டில் சின்ன வீடு தான்.
ம்,
அதில் நாங்கள் ஏழு எட்டு பேர் திருநங்கைகள் இருக்கோம்.
திருநங்கைகள் இருக்கீங்க.
ம் அதில் படுக்கவும் இடம் இருக்காது, படிக்கவும் இடம் இருக்காது.
ஓகே ஓகே. ம் ம் ஆமாம், நீங்களும் அதிலே சர்வே பண்ணணும், அதிலே நீங்கள் படிக்கணும்.
அப்படியாப்பட்ட ம் அப்படியாப்பட்ட சூழ்நிலையிலேருந்து நான் படித்து பாஸ் பண்ணியிருக்கேன்னா அது ரொம்ப எனக்கு பெ ஆ நான் படித்த ஸ்கூல் தான் இது.
பெரிய விஷயம். நீங்கள் படித்த ஸ்கூல்ல இது? ஆமாம் ஆமாம். உங்கள் ஸ்கூலை பற்றி சொல்லுங்களேன்.
எங்கள் ஸ்கூல் வந்து எங்கள் ஸ்கூலில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எங்கள் டீச்சர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே நல்லா என்னை ட்ரீட் பண்ணாங்க.
ஓகே ஓகே. ஆ ம்
நான் திருநங்கை அப்படின்ட்டு ஒதுக்காமல் என்னையும் சக பெண்ணாக நினச்சி என்கிட்ட நல்லா பழகுனாங்க, பேசுனாங்க, கொண்டாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
எனக்கு நல்லாவும் படிக்கிற விஷயத்துலையும் என்கரேஜ் பண்ணி.
என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. என்ன ஸ்கூல் நேம் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள். ஸ்கூல் இது எத்தனை வருஷம் பழமை வாய்ந்த ஸ்கூலு? ம்
Lady Willingdon Lady Willingdon girls higher secondary school.
Okay okay okay. இது ரொம்ப ப ஆ ஓ Okay okay okay.
இது ஆ இது நூற்றி ஒரு வருஷம் பழமை வாய்ந்த பள்ளி இது.
So நீங்கள் படிக்கிற இடத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது? ஏன்னா ஒரு ஆண் பெண் படிக்கிற இடத்துலயே வந்து ஒரு டீசிங், ஒரு விளையாட்டு. ஏன்னா இப்போ ஒரு ப்ளஸ் டூன்னும் போது அந்த ஒரு டீனேஜ்குள்ளே பசங்க வராங்க இல்லையா, அந்த ஒரு நாட்டி, அந்த ஒரு டீஸ், அந்த ஒரு விளையாட்டு தானே அதெல்லாம். அதன் மத்தியில் நீங்கள் ஒரு ஆளாக இப்படி படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த சூழ்நிலை எப்படி கடந்து வந்தீங்க, எப்படி இருந்தது அந்த தருணம், அதை பற்றி சொல்லுங்கள்.
கட் பண்ணி எடுத்துப்பாங்க.
உங்களோட நண்பர்கள் உங்களை நல்லபடியாக ட்ரீட் பண்ணாங்களா, இல்லை அவங்க உங்களை ஏதாவது குறும்பு பண்ணாங்க?
என் நண்பர்கள் வந்து என்னை எந்த ஒரு சீண்டலும் இல்லை, என்னை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாளுங்க.
ம் ம்
ஏன் நான் பேசலைனால தான் வந்து சண்டை போடுவாளுங்க, பிரச்சனை பண்ணுவாளுங்க.
ஓகே ஓகே. ஆ நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
மற்றபடி என்னை நல்லா பார்த்துக்கிட்டாளுங்க. அவங்க கூட ஒரு பொண்ணாக என்னை வச்சு பார்த்துக்கிட்டாளுங்க.
சரி சரி சரி. இது என்ன கோயட் ஸ்கூலுங்களா இல்லை வந்து இது girls school?
Girls school.
Okay okay okay. அப்போ பெண்கள் பெண்கள் கூட தான் உங்களோட அந்த ஒரு இது இருந்தது.
ஆ
ஸோ உங்களோட டீச்சர்ஸ் எப்படி, ஸோ பெண்கள் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பார்ஷியாலிட்டி எதனா நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அவங்களுக்கு முக்கியத்துவம் தராங்க, எனக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஃபீல் வந்திருக்கா?
அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேரையுமே என்னையும் அவங்கள எல்லாரையுமே ஒன்றா தான் பார்ப்பாங்க, வேறுபடுத்தியே பார்க்க மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
எனக்கு அதனால் இந்த டீச்சர்ஸுங்களையும் ரொம்ப பிடிச்சிச்சு, என் ஃப்ரெண்ட்ஸையும் ரொம்ப பிடிச்சிருந்தது, எங்கள் ஹெச்எம் அவங்களையும் ரொம்ப நல்லா.
ம் ஓகே. ஹெச்எம் எந்த அளவுக்கு ஹெச்எம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுடைய ரோல் மாடல் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தது? ஒரு தலைமை ஆசிரியர் வந்து இப்படி எந்த அளவுக்கு உங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு வந்து அவங்க கைட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க?
அவங்க என்னை ஸ்பெஷல் கிளாஸில் உட்கார சொல்லி அவங்க என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ம்
இருந்துமே நான் தான் உட்கார முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு.
ஓகே.
இல்லைன்னா நான் உட்காந்து நல்லா படித்து இன்னுமே மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பேன்.
ம் ஓகே. என்ன குரூப் எடுத்தீங்க நிவேதா?
நான் பியூர் சயின்ஸ்.
பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கீங்க. Okay okay okay. So இப்போ பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கீங்க. ஸோ சயின்ஸ் ஃபீல்டில் போகணுன்ற ஒரு ஆசை உங்களுக்கு இருந்திருக்கும்.
ம்
ஸோ என்ன ஆசை உங்களுக்கு?
எனக்கு டாக்டர் தான் மேம்.
டாக்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி எழுதிருக்கீங்களா?
நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன்.
நீட் எக்ஸாம் எழுதிருக்கீங்க.
ஆமாம், அதுலேயும் நானே ஒரே ஒரு திருநங்கை மட்டும்தான் எழுதியிருக்கேன் NEET exam.
Okay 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 okay, super. பரவாயில்லையே, நீட் எக்ஸாம் வரையும் போயிருக்கீங்க. டாக்டர், ஒரு ஃபியூச்சர் டாக்டர் கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கோம், வருங்கால ஒரு மருத்துவரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம். எதனால இந்த மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கணுன்றது எதனால உங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வந்துச்சு?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே டாக்டர் பிடிக்கும்.
ஓகே.
அப்புறம் வந்து இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஒரு திருநங்கை மக்கள் வந்து மருத்துவமனைக்கு போனாங்கன்னா ஒரு எமர்ஜென்சினா அவங்க லேட்டாக பார்க்குறாங்க.
ம் ம் ம்
ஒரு எமர்ஜென்சினா கூட இவங்க அப்படியே தள்ளி வச்சுட்டு மற்றவங்கள பார்க்குறாங்க.
ம்
அதனால் எனக்கு டாக்டர் ஆகி எங்கள் மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள பார்க்கணுன்ட்டு ஒரு ஆசையில் நான் எனக்கு
ம் ஆ சார். ஓகே, டாக்டர் ஃபீல்டு எடுத்திருக்கீங்க. அது ஒரு ஒரு உன்னதமான ஒரு வேலைப்பா, தொழில். அது ஒரு துறையே வந்து ஒரு உன்னதமான ஒரு துறை. அதில் வந்து இந்த சாதனை பண்ணணும், உங்கள் சமூகத்தை உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு சாதனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உண்மையிலேயே அது வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஸோ நீங்கள் வந்து வீட்லேயும் சரி, ஸ்கூல்லேயும் சரி, உங்களுடைய ம டீச்சர்ஸும் சரி, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நான் இன்னும் பெரிய இடத்துக்கு போவேன், இப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து போவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கா? இல்லை இதோட என்னோட ஸ்கோப் நின்றுடும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கீங்களா?
நான் போயிட்டே தான் இருப்பேன். எத்தனை தடைகள் வந்தாலும் கடந்து போயிட்டே தான் இருப்பேன்.
கடந்த
அதே மாதிரி தான் வளரும் திருநங்கைகள் இன்னும் தயங்கி நிற்காம இந்த கடை வசூலுக்கு போகாமல், தப்பான தொழிலுக்கு போகாமல் நீங்களும் மேலே வாங்க. என்ன மாதிரியே நிறைய படிப்புக்கு சலுகை பண்ணுறாங்க தமிழக அரசு, கல்லூரிக்கு முழு செலவையும் ஏற்றுக்கிறாங்க தமிழக அரசு.
ம் ம் ம்
வேலை வாய்ப்பும் இப்போ நிறைய இடத்துல வாய்ப்பு தராங்க. எல்லாம் முன்னாடி வந்து இன்னும் அந்த அதை விட்டு தள்ளிட்டு நம்ம முன்னேறுவோம், நம்ம திருநங்கை மக்கள்னா இப்படியாப்பட்டவங்க அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வரணும். நம்ம தான் பேரை வளர்க்கணும். வளரும் திருநங்கைகள் தான்.
ம் சூப்பர். வளரும் திருநங்கைகள் எவ்வளோ அழகா சொல்லி, வளரும் திருநங்கைகள்ல நம்மளுடைய நிவேதாவும் முதல் இடத்தை கண்டிப்பா இங்க பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி திருநங்கைகள் அப்படின்னாலே ஒரு சிலருக்கு ஒரு சில எண்ணங்கள், அந்த கான்செப்ட் அப்படின்ற மாதிரி தோணுது. அது உங்களுடைய சமுதாயத்துல உங்களுக்கு அடுத்து வரக்கூடியவங்க அந்த தடைகள்லாம் முறித்து மேலே வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஸோ எல்லாரும் வந்து உங்களை மாதிரி படிப்புல எண்ணங்கள் கொண்டு ஸோ முன்ன வரணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல உங்க சமூகமே அவங்கள தட்டுதா? இல்ல வந்து உலக மக்கள் அவங்கள தட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
உலக மக்கள் தான் அவங்கள தட்டுறாங்க.
ம்
இன்னமும் கேலி பண்ணிட்டு அவங்கள பார்த்தாலே இப்படியாப்பட்டவங்க நல்லா வேலைக்கு போவாங்க, நல்லா படிப்பாங்க.
ம்
அவங்கள பார்த்துமே இவங்க வசூலுக்கு போகிறவங்க, இவங்க நைட்டு தப்பான தொழிலுக்கு போகிறவங்க அப்படின்ட்டு பேசிட்டு தான் இருக்காங்க. நானே என் காதார கேட்டுக்கிறேன், நிறைய பேர் பேசியிருக்காங்க அப்படின்னு.
ம் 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 ம்
இந்த உலக மக்களால் தான் எல்லாம் அப்படியே புதஞ்சிட்டே இருக்காங்க. நல்ல அப்படி எப்படி சொல்கிறது, நல்ல
நல்ல சூழ்நிலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கூட வர முடியாம ஆயிடுது வர முடியாம ஆயிடுது.
ம் ஆ வர முடியாமல் ஆயிடுது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கற்பலகை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல துவங்கப்பட்டது இல்லையா இந்த ஸ்கூல்.
ம்
இந்த இந்த பழம்பெரும் ஸ்கூல்ல தான் நம்மளுடைய நிவேதா வந்து படிச்சு நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கிறாங்க. தமிழக முதல்வர் உங்களை கூப்பிட்டு உங்களை விஷ் பண்ணார் அப்படி இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஒரு தகவல் தெரியும் போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம்
ரிசல்ட் வந்த அன்னைக்கு நைட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் எனக்கு தெரியும்.
ஆ
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. இது மாதிரி முதல்வரை கூப்பிட்டு விஷ் பண்ணுற அளவுக்கு நம்ம அவ்வளோ மேல் இடத்துல இருக்கோம் போல அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ ம் ம் ஓகே ஓகே என்ன சொன்னாங்க? என்னன்ட்டு உங்களை விஷ் பண்ணாங்க தமிழக முதலமைச்சர்?
எனக்கு விஷ் பண்ணிட்டு இது மாதிரி உனக்கு உயர்கல்விக்கு எதனா படிக்கணுன்னா என்கிட்ட வந்து சொல்லுமா, நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி.
ம் ஓகே ஓகே அது பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லையா? ஹையர் செகண்டரிக்குரிய எல்லா காசும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், தமிழ் அரசே ஏற்றுக்கோம், என்ன படிக்கிறீங்களோ படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கும் கிடைக்காத பெரிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு, யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இதுவே வந்து உங்களுடைய சமூகம் வந்து மேல் நோக்கி போயிட்டு இருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை காரணமா இருக்கு பார்த்தீங்களா?
ம்
ஸோ ஓகே, ரொம்ப சந்தோஷமானது தான் நீங்கள் சொன்னதெல்லாம். ஸோ உங்களுடைய ரூம்ல இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதர சகோதரி அவங்களே எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க, எப்படிலாம் உங்களை மோட்டிவேட் பண்ணாங்க சொல்லுங்களேன் அதை பற்றி.
அவங்கள நாங்கள் தான் படிக்கல, நீங்களாச்சும் படிங்க, நீயாவது படி, படித்து நல்லா வா வாழு, எங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி நல்லா படிக்க வைப்பாங்க.
ம் ம் ம்
நான் படிக்கிற டைமில் டீ காஃபி அது மாதிரி போட்டு கொடுப்பாங்க.
ஓகே, போட்டு கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய குடும்பத்துல இருந்து யாரும் வந்து உங்களை தொடர்பு கொள்ளல?
ஆ பேசியிருக்காங்க.
அவங்களும் பேச என்ன எப்படிப்பட்ட வாழ்த்துன்னு சொன்னாங்க? நான் எப்படியோ நினைச்சோம் கடைசியில் இந்த அளவுக்கு உயர்ந்துட்டி அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டிருப்பாங்க.
ஆ ஆச்சரியப்பட்டு ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து எனக்கு வந்து யார் யாரோ ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாங்க, அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
என்ன சொன்னாங்க? ஸ்வீட் எடுத்து கொடுத்தாங்க.
நீ இவ்வளோ பெரிய இடத்துக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப பெருமைப்பட்டாங்க.
ஓகே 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 சொந்த அம்மா அப்பா வந்து எப்படியோ நினைச்சோம், கடைசியில் இந்த அளவுக்கு உயர்ந்துட்ட அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆ
அவங்களுக்கும் பல பேர் வந்து வாழ்த்து சொன்னாங்களா?
ஆ
ஓகே ஓகே ஓகே, சூப்பர் இல்லையா? அதுதானே பெரிய ஒரு விஷயம்.
ம்
ஆ சரி, ஓகே. உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேருப்பா?
என் தம்பி மட்டும்.
ஓகே, நீங்க உங்க தம்பி மட்டும்.
ஆ தம்பி வந்து அவன் படிக்க.
தம்பி படிக்கிறான். ம், ஓகே, சரி சரி சரி. ஸோ உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்ற உங்களுடைய திருநங்கை குழுமத்துக்கும் திருநங்கை சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கும் நீங்க அடிப்படையா ஏதாவது சொல்லக்கூடிய விஷயங்கள், இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியின் மூலமா அப்படின்ட்டு ஏதாவது?
வேணாம் மேம்.
நிவேதா எமோஷனல் ஆயிட்டாங்க. Okay, God bless Nivetha. கண்டிப்பா கண்டிப்பா வந்து இதோட உங்களுடைய ஜேர்னி நிற்காது.
Thank you ma'am.
அவங்களுடைய சமூகத்தை பத்தி பேசும்போது அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணி எமோஷனல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட ஜேர்னி இதோட நிற்காது, இன்னும் பயணப்படும், இன்னும் நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க. அந்த அச்சீவ்மெண்ட்ல நாங்கள் உங்களோட வந்து பேசுவோம். Okay, thank you Nivetha.
Okay ma'am, thank you.
Thank you. Nivetha கூட இருந்து நிவேதாவை மோட்டிவேட் பண்ணவங்க, நிவேதாவை வளர்த்தவங்க, நிவேதாக்கு இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரகிளையும் மறந்து நீ படின்ட்டு அவங்களோட இருந்து ஒத்துழைப்பு கொடுத்தவங்க நம்மளோட இருக்கிறாங்க. அவங்க யாரு, நிவேதாக்கு இவங்க என்ன முறையில வராங்க அப்படின்னு அவங்க கிட்டே பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்மா. என்னோட பேர் அனுஸ்ரீ.
அனுஸ்ரீ மேடம், நீங்க நிவேதாக்கு என்ன முறையில வரீங்க?
நான் நிவேதாக்கு பாட்டி.
பாட்டி, ரொம்ப யங் பாட்டி, பியூட்டி பாட்டியா வேற இருக்கிறீங்க. ஸோ சொல்லுங்க, நீங்க உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்களும் உங்களுடைய சமூகத்துல ஒரு பெரிய அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க இன்ஜினியரிங்ல அப்படின்ட்டு உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ நீங்க அந்த இடத்துக்கு போகும்போது நீங்களும் பல தடைகளை கடந்து தான் அங்கே போயிருப்பீங்க. ரொம்ப ஈஸியா போயிட்டு இருக்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுடைய சமூகம் அப்படிப்பட்ட பார்வையில பார்க்கப்படுது. இப்ப நிவேதாவும் வந்து உங்களை மாதிரியே வளர்ந்துட்டு வரா. ஸோ அவளும் கூட ஒரு சிலதை கடந்து வந்திருப்பா. எந்த அளவுக்கு நீங்க அவளுக்கு உறுதுணையா இருந்தீங்க?
நாங்க கடந்து வந்த பாதையில வந்து எங்களுக்கு வந்து இதுதான் நல்வழி, இப்படி போங்க அப்படின்னு எங்களுக்கு கைட் பண்ற அளவுக்குலாம் எங்களுக்கு யாரும் கிடையாது.
ம்
ஆனா இன்னைக்கு நிவேதாக்கு நாங்க இருக்கிறோம். ஏன்னா நாங்க பட்ட வழிகள், நாங்க கடந்து வந்த பாதைகள் கற்களும் முற்களுமா நிறைஞ்சது. அதெல்லாம் நாங்க பார்த்ததால எங்களுக்கு எது எது எப்படி எப்படின்னு எங்களுக்கு தெரியுன்றதால நிவேதாவை முதல் முதல்ல பார்க்கும்போது நிவேதா எங்க கிட்ட வச்ச முதல் கோரிக்கையே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்குங்க ஆயா, என்னை படிக்க வைப்பீங்களான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்டா.
ம் ஓ
எந்த திருநங்கையுமே எங்ககிட்ட கேட்காத ஒரு விஷயத்த அவ கேட்டா.
ம்
நாங்க தான் கேட்போம் எல்லாருக்கும், உங்களுக்கு என்ன விருப்பமா அது படி நீங்க இருங்கன்னு தான் கேட்போம்.
ம்
ஆனா நிவேதாவா எங்ககிட்ட கேட்ட வார்த்தை இது. எங்களை ரொம்ப அந்த நேரம் இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. சரி கண்டிப்பா அதுக்கு முயற்சி எடுப்போமான்னு சொல்லி நாங்க முயற்சி எடுத்தோம். நிவேதா வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல அவருடைய ப படிப்பை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டா.
ம்
காரணம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அக்செப்டன்ஸும் கிடையாது, அந்த ஸ்கூல்ல அவளுக்கான அந்த சுதந்திரமான சூழ்நிலையும் கிடையாது.
ம் ம்
அவ தன்னை யாருன்னு அந்த அடையாளத்தோட அவ படிக்கிறதுக்கான எந்த வழிவகையும் கிடையாது.
ம்
அதால பல தடைகள் அவளுக்கு அங்க பல அவமானங்கள், கேலி கிண்டல்கள் இதெல்லாம் இருந்ததால அவ ஸ்கூல் டிஸ்கண்டினியூ பண்ண வேண்டிய நிலைமை. இதுக்கப்புறம் எங்களை பார்த்து படிக்கணும்னு ஆசைப்பட்டதால நாங்க என்ன பண்ணோம், கவலைப்படாதம்மா நிவேதா, என்ன முயற்சி எங்களால பண்ண முடியுமோ பண்ணி உன்னை கண்டிப்பா நான் படிக்க வைப்போன்ற ஒரு வாக்குறுதி கொடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் கேப் இருந்தது எங்களுக்கு.
ம்.
இந்த மூணு வருஷம் கேப்பில் வந்து நிவேதாவுடைய எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து ஃபெமினைன் கேரக்டரில் மாற்றுறதுக்கான டைம் டியூரேஷன் எடுத்துக்கிச்சு.
ஓகே.
அது எல்லாம் மாற்றி, அது இல்லாமல் அவளுக்கு அந்த டைமில் சர்ஜரி, இப்போ ஒரு படிக்க வைக்கணும், ஃபுல்லாகவே ஒரு திருநங்கையாக படிக்க வைக்கணும்னாக்கா அவளை சர்ஜரி பண்ணி அனுப்புனாதான் அவளும் கொஞ்சம் ஓகேவா ஃபீல் பண்ணுவாள்.
ம்.
இல்லாட்டி அவளுக்கு அது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும், அவளுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் மன நிலைமையில போயிடுவான்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், சர்ஜரி பண்ணோன்னா ஏஜ் வேணும் இல்லையா, வெயிட் பண்ணோம்.
ம். ஆமா. ஆமா, ஆமா. ஓ.
ஸோ வெயிட் பண்ணி சர்ஜரி பண்ணி அவளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மாற்றி பள்ளி சேர்க்கலாம் அப்படின்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து two thousand twenty one two thousand twenty ஒனில் நாங்கள் அதே மாதிரி எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம்னு டிசைட் பண்ணும் போது பெண்
ஓ. நேரம் போயிடுச்சு இதுலயே இல்லையா? இதுலயே ஒரு நாலு வருஷம் போயிட்டு இருக்கே.
ஆமாம் சரி எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது பெண்கள் மேல்நிலை பள்ளியில் சேர்க்கலாம், அப்போ தான் நிவேதாக்கு சேஃபாக செக்யூராக இருக்கும்.
ம். ம்.
இல்லாட்டி நம்ம திரும்பி கோயடில் சேர்த்தோம்னாக்கா அங்கேயும் அதே மாதிரி கேலி கிண்டல் ஏதாவது விஷயங்கள் இருக்கும். ஒரு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணனா கூட அவள் இது ரொம்ப கஷ்டப்படுவா, எதுக்கு அந்த பிரச்சனைகள்லாம்.
ம்.
அதனால பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படித்தா அவள் கொஞ்சம் நல்லா படிப்பா, எந்த தடைகள் இல்லாமல் அப்படின்னு நினச்சோம்.
என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் அங்க இந்த ஸ்கூல்ல சேர்க்கும் போது உங்களுக்கு இருந்தது?
அப்போ இருந்த ஸ்டாஃபுங்களுக்கு வந்து எங்களை பற்றின புரிதல் சுத்தமாக கிடையாது.
சரி.
நிவேதாக்கு அட்மிஷன் சொல்லி கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, அது எப்படி சாத்தியமாகும், ஒரு திருநங்கைக்கு எப்படி இங்கே சீட் கொடுக்க முடியும், எந்த கேட்டகரியில் நாங்கள் இவங்களுக்கு அட்மிஷன் கொடுப்போம், அதெல்லாம் முடியாது, நீங்கள் போய் பள்ளி கல்வித்துறையில் போயிட்டு அனுமதி வாங்கிட்டு வாங்க, சிஓ பாருங்கள், DO பாருங்கள், நிறைய எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம், ம். ம், ம். ஓகே. ம்.
அதுவும் இல்லாமல் என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, நீங்கள் உங்கள் பிள்ளைங்க படிக்க வந்துட்டா இங்கே ஏற்கனவே படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து டிசி வாங்கின்னு போயிடுவாங்க, அவங்க பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, உங்கள் பிள்ளையால் வெளியிலேருந்து எங்களுக்கு பிரச்சனைங்க வரும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ஓ, ஓ, ஓ. ம். ம், ம்.
வேறு நாங்கள் என்ன தான் பண்ணட்டும்னு கேட்டதுக்கு, நீங்கள் பள்ளி கல்வித்துறையெல்லாம் பேசிட்டு வந்துட்டு எங்களுக்கு ஒரு லெட்டர் நீங்கள் எழுதி கொடுக்கணும், உங்கள் பிள்ளையால் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற எந்த பிள்ளைக்கும் பிரச்சனை வராதுன்னு எழுதி கொடுங்கன்னு கேட்டாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஃபேஸ் பண்ணோம் நாங்கள் அந்த டைமில்.
ம்.
சரி, நாங்கள் நிவேதாவுடைய அட்மிஷன் மட்டும்தான் எங்கள் மனசில் இருந்தது. அதே மாதிரி பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கக்கூடிய சிஓ DO எல்லாரையும் போய் பார்த்தோம்.
ம்.
கடைசியாக எக்மோரில் இருக்கக்கூடிய சிஇஓ ஆஃபீஸ், அங்கே இருக்கக்கூடிய அன்னைக்கு அந்த ஆஃபீஸர் கூட இல்லை, ஆனால் அவங்க பிஏ பிரியா மேடம் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த மேடம் ரொம்ப தங்கமானவங்க, such a good human being. அவங்க போய் சொன்னோன்னுமே அது இதில் என்ன பிரச்சனை இருக்குது, திருநங்கை சீட் கொடுக்கக்கூடாதுன்னு யார் சொன்னது, அதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது, நீங்கள் நீங்கள் படிக்கிறீங்களா படிங்க, உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், Admission தானே நான் பேசுகிறேன் ஸ்கூலில் இம்மிடியட்டாக சொல்லி சொன்னாங்க.
Wow, super. Ah. ம். Very good, very good. ம்.
நிவேதா மட்டும் இல்லை, வேறு யார் அட்மிஷனுக்காகனாலும் சொல்லுங்கள், நான் போட்டு தரேன்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
அதே மாதிரி அவங்க அட்மிஷனுக்கு அவங்க பேசுனாங்க.
ம்.
பேசணுன்னு இங்கே வந்து அட்மிஷன் கொடுத்தாங்க.
ஓகே.
ஆஹ் இங்கே அவங்க அட்மிஷனுக்கு ஓகேன்னு சொன்னோன்னே இவங்க வந்து எதெல்லாம் எங்ககிட்ட பேசுனாங்களோ அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க.
<laughs> ஓகே.
ஆ இல்லை எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்புறம் மேலிடத்துலேருந்து நாளைக்கு எதனா சொல்லிடுவாங்களோன்னு தான் நாங்கள் அப்படிலாம் பேசணும்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஒரே வார்த்தை தான் சொன்னோம், இதே எந்த நிவேதாக்கு நீங்கள் சீட் கொடுக்க மறுத்தீங்களோ அந்த நிவேதா இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கிற விதமாக கண்டிப்பாக ஒரு நாள் நிற்பான்னு சொன்னோம். அந்த நாள் இந்த நாள் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா.
ஒரு தாயும் தகப்பனும் அடைய வேண்டிய ஒரு சந்தோஷத்தை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களோட கடமை இது. ஒரு ஒவ்வொரு பிள்ளைக்குமே கல்வின்ற ஒரு செல்வத்தை கொடுக்க வேண்டியது ஒரு தா தாய் தந்தையினுடைய கடமை. அவங்க தவறின விஷயத்த நாங்கள் கையில் எடுத்து இன்னைக்கு வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
பெரிய அச்சீவ்மெண்ட்ப்பா அது, சாதாரண ஒரு விஷயம் இல்லை.
ம்
நீங்க சொன்ன மாதிரி ஒரு தாய் தகப்பன் இருந்து பார்க்கக்கூடிய வேலையை நீங்க பண்ணி அவளை இந்த அளவுக்கு போராடி படிக்க வச்சு இன்னைக்கு சொசைட்டில அவளுக்குன்னு ஒரு பேரு, எவ்வளவு பெரிய விஷஸ், யார்கிட்ட இருந்து அவ விஷ் வாங்கியிருக்கா, தமிழக முதலமைச்சர் கூப்பிட்டு வாழ்த்து பாராட்டி மேற்கொண்டு அவளோட படிப்பு செலவெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், என்ன வேணாலும் படி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா அவ்வளோ எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு மட்டும் தானே போய் சேரணும்.
ம் <laughs>
<laughs> கண்டிப்பா அவ்வளோ பேர் அது சொல்ல வரேன், நீங்க ஒரு சாதாரண விஷயம் எல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நான் ஜஸ்ட் சொல்ல வரேன். ஸோ தமிழக முதல்வர் உங்களுக்கு கால் பண்ணி இவளுக்கு நிவேதா வந்து விஷ் பண்றதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வரும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா வளர்த்துருக்கீங்க இல்லையா, அவ கஷ்டத்தோட கஷ்டமா இருந்திருக்கீங்க இல்லையா, ஸோ உங்களோட மனநிலை ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்திருக்குமே.
ஆமா. எங்களுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் உங்களை நாளைக்கு சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தகவல் வந்தது. நாங்களும் அதே மாதிரி அவரை போய் பார்க்க போயிருந்தோம்.
ம்.
அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் முதல்வரை போய் சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ ஓகே ஓகே.
பள்ளி கல்வித்துறை அமைச்சரை வந்து அவருடைய வீட்டிலேயே போய் பார்த்தோம். அவர் வாழ்த்து சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, இன்னும் கூட நீங்கள் இன்னும் நிறைய இது அச்சீவ்மெண்ட் பண்ணணும், உங்களுக்கு எந்த சப்போர்ட்னாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னாரு.
ம். ஓகே.
சரி நம்ம முதல்வரை பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னார். சரிங்க நாங்கள் வந்துடுறோங்க இன்னொரு வண்டியில் அப்படின்னோம். எதில் வந்தீங்கன்னு கேட்டாங்க. ஆட்டோவில். என்னோட காரில் ஏறுங்க நான் கூப்பிட்டு போகிறேன்ட்டு அவர் அவருடைய கார்லேயே எங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு முதலமைச்சரை பார்க்க தலைமைச் செயலகத்துக்கு கூப்பிட்டு போனார்.
ஓ சரி சரி. ம் ம்.
முதல்வரும் அப்படிதான்.
ம்.
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வரையும் நம்ம வந்து எந்த விஷயமும் எங்கள் விஷயத்துல குறைகளே சொல்ல முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு எங்களுக்கான அரசு.
கண்டிப்பா.
எங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு நாங்கள் இத்தனை படிகள் முன்னேற்றம் அடைஞ்சுக்கிறோம்னா இதுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு தான் காரணம்.
ம்.
ஏன்னா அவங்க அந்த திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது திருநங்கைகளுடைய முன்னேற்றத்துக்காகவே உழைக்கக்கூடிய அரசு.
ம்.
அப்படிப்பட்ட நபரை போய் சந்திச்சதுல ரொம்ப பெருமையா இருந்தது. நான் கூட வந்து முதல்வரை வந்து பார்த்துருக்குறேன். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் பார்த்துருக்குறேன், நேரில் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் நிவேதா வந்து இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
இல்ல.
அவளுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம்.
ஆ ஆ.
ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வரை நான் நேரில் பார்த்துட்டேன், அவர் எனக்கு நேரில் வாழ்த்து சொன்னார், அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டா.
ம் ம்.
அந்த அளவுக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்குதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாக பெரிய ஒரு விஷயம்தான் அது, பெரிய அச்சீவ்மெண்ட்.
ஆமா.
சொன்ன மாதிரி நிவேதா ப பக்கத்துலேருந்து பார்த்தாலும் கூட ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறா, எனக்கா இது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணா. ஸோ உங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நிவேதா மாதிரி இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களாம் வளர்ந்து வரணும்.
ம்.
ஸோ உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கு என்ன நீங்கள் அறிவுரை சொல்ல வரீங்க? இந்த நிகழ்ச்சியின் மூலமா நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. மாற்றம் வந்து முதல்ல நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். இன்னைக்கு கல்வின்ற ஒரு விஷயத்துல தடைன்றதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லா தடைகளையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து தகர்த்துட்டாங்க. ப அதாவது க பள்ளி பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய கல்வியா இருந்தாலும் சரி, இல்லை உயர்கல்வியா இருந்தாலும் சரி, எல்லா க கட்டணங்களையும் செலவினங்களையும் வந்து அரசு ஏற்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால இங்கே படிக்கிறதுல வந்து வயதோ இல்லை கல்வி கட்டணங்களோ வே எந்த தடையுமே இல்லை. படிக்க நீங்கள் முன்னுக்கு வந்தால் மட்டுமே போதும். எனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் எல்லாருக்குமே நான் கேட்டுக்கிற ஒரே விஷயம், நீங்கள் மு நீங்கள் வந்து முடிவு பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். படிக்கணும்னு முன்னுக்கு வாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரியலையா, என்னை போல் உள்ளவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நிவேதா போல் பல நிவேதாக்களை உருவாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயாராக இருந்தால் வாங்க. இன்னைக்கு முடியாததுன்றது எதுவுமே கிடையாது. நம்மளால நம்மளால முடியாதது எது இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். வாங்க, எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்த்துருவோம்.
Thank you Anushree madam.
தேங்க்யூம்மா.
So உங்களை மாதிரி நபர்கள் இருக்கிற வரையும் உங்கள் சமுதாயம் ஒருபோதும் கீழ் நோக்கி போவே போவாது.
<laughs>
ஏன்னா நீங்களே மேலே தூக்கி விடறதுக்கு தயாராக இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கும் நீங்கள் உதவி செய்வீங்கன்ற நம்பிக்கையில் உங்களுடைய சேவை, உங்களுடைய விஷயங்கள், நீங்கள் பண்ணக்கூடிய இந்த சமூக சேவைகளை இன்னும் மேலோங்கி வளரட்டும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றிம்மா.
Thank you.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.